அழுகாத லூசு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, அழுகாதடி.
அத்தை போன் எடுக்கலையா?
இல்ல, எடுக்க மாட்டேங்கிறாங்க.
என்னாச்சுன்னு தெரியலையே. நான் எங்க அம்மாக்கு வேணா ஃபோன் பண்ணவா?
இல்ல வேண்டாம். ரேஷ்மா அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, உங்க பாட்டியை பாத்துக்கிறதுக்காண்டி அவங்க ஊருக்கு போயிருக்காங்கன்னு சொல்லி. இந்த நேரத்துல ஃபோன் பண்ணி சொன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனையா தானே இருக்கும். வேண்டாம், நம்மளே ஃபேஸ் பண்ணிக்கலாம். அம்மா கண்டிப்பா ஃபோன் எடுப்பாங்க. சரி, நான் என் அத்தைக்கு ட்ரை பண்ணி பாக்குறேன்.
ம்.
ரொம்ப வலிக்குதாமா?
முதுகு தாங்க ரொம்ப வலிக்குது. எனக்கு வயிறு வலி கூட தெரியல, எனக்கு முதுகு வலி தான் ரொம்ப அதிகமா இருக்கு. விட்டு விட்டு வலிச்சுட்டே இருக்கு, உட்காரவே முடியல என்னால. எனக்கு ரொம்ப வலிக்குதுங்க.
சாரிடி.
ஏங்க எனக்கு முதுகு வலிச்சா நீங்க எங்க சாரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல, நம்ம கிட்ட வண்டி ஃபெசிலிட்டி ஒழுங்காவே இல்ல. நீ இந்த மாதிரி இருக்கும்போது நான் பைக்ல வச்சு டிராவல் பண்ணி கூட்டிட்டு போனா ரொம்ப ரிஸ்க் ஆயிடும். ஒரு கார் கூட உனக்கு நான் அரேஞ்ச் பண்ணி முடியாத நிலைமையில இருக்கேன். சரி, நான் நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு. சரி, நான் மன்னிச்சிரு. உன் அப்பா உன்னை நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்திருப்பாரு. அதே மாதிரி நானும் உன்னை பாத்துக்கப்பேன்னு சொல்லி தான் கூட்டிட்டு வந்தேன். ஆனா என்னால அந்த மாதிரி பாத்துக்க முடியல. எந்த வசதியுமே இல்ல இங்க. வீடு தவிர உனக்கு எதுவுமே என்னால பண்ண முடியல.
ஏங்க லூசு மாதிரி பேசாதீங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நீங்க என்ன ரொம்பவே நல்லா தான் பாத்துக்கிறீங்க. நம்மளுக்கு எப்படி தெரியும் இந்த மாதிரி நேரத்துல இப்படி வலி வந்துரும் அப்படின்னு சொல்லி? அதுவும் இல்லாம நீங்க கார் வாங்குறதுக்கு பிளான் பண்ணிட்டு தானே இருந்தீங்க. ஏன் நான் பிறக்கும் போது கார்லயேவா பிறந்தேன்? அப்படியெல்லாம் இல்லைங்க. கார்ல போனா கொஞ்சம் சேஃப்டியா இருக்கும். ஏன் கார்ல போனா கூட ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு செய்யும்.
உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? சரி, நான் அத்தைக்கு ஃபோன் பண்ணிட்டு வரேன்.
அந்த பானுமதி இருக்காளே, கூட்டத்துல காசு எடுத்து தரேன்னு சொல்லிட்டு போயிட்டு வர்றதுக்கு 50 ரூபாய் வாங்கிட்டா. தோருக்கு 5 கிலோமீட்டருக்கு 50 ரூபாய் இவளுக்கு. ஆமா, கூட்டத்துல இருந்தே இப்படியே போயிட்டு வர்றதுக்கு காசு எடுக்காமையா இருப்பா இவ? ஆ, அட கடவுளே, 50 ரூபாய் வாங்கினாவ? ஆமா, 50 ரூபாய் தான். நம்மளுக்கு அங்க ஒண்ணுமே தெரியாதேன்னு சொல்லிட்டு எடுத்து தரேன்னு சொன்னான். சரி போயிட்டு வான்னு சொன்னேன். அதுக்கு இவன் 50 ரூபாய் கேட்கா. சும்மா. அப்ப நீங்க என்கிட்ட சொல்லியிருந்தா நான் போய் எடுத்துட்டு வந்து கொடுத்துருப்பேன்ல. ஐயோ, கூட்டத்துல வச்சு கேட்டம்மா, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லைன்னு சொல்லிட்டான். சரின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். அதுக்கப்புறமா மறுநாள் காசு எடுத்துட்டு வந்து கையில கொடுத்தா. சரி போயிட்டு வந்திருக்காளே ஒரு வார்த்தைக்காண்டின்னு கேட்டேன். 20 ரூபாய் தான் எல்லா கூட்டத்துலயும் சொன்னாங்க. சரி 20 ரூபாய் தானே, இதுல என்ன இருக்குன்னு நினைச்சேன். எவ்வளவுன்னு கேட்டதுக்கு யோசிச்சுட்டு ஒரே அடி 50 ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டா. போயிட்டு வர்றதுக்கு 50 ரூபாய் என்ன? என்னத்த பண்ணுறது, நம்மளுக்கு ஒன்னும் விவரம் பத்த மாட்டேங்குதுன்னு ஆள் ஆளுக்கு தலை மேல ஏறி ஊதி குதின்னு குதிக்காளுங்க. ஆனாலும் 50 ரூபாய் அதிகம் தான். சரி சரி, வாயை விட்டு கேட்டுட்டா அதுக்கு என்ன பண்றது, கொடுப்போம். இளவரசி போன் அடிக்க நினைக்கேன். ஆமா மைனி, ஒரு நிமிஷம் இருங்க. இளவரசி போனை திருப்பி பிடிச்சுக்கிட்டு இருக்க பாரு. மைனி, இதுல ஸ்பீக்கர் கேட்காது. அங்க இருந்து பேசுறவங்க நல்லா கொஞ்சம் சத்தமா பேசினாதான் பின்னோடி கேட்கும். நார்மலா வச்சு பேசினா கேட்காது பாத்துக்கோங்க, பழைய போனுங்கிறதுனால. அதனாலதான் பின்னோடி பிடிச்சு பேசுறேன். ஓ அப்படியா, சரி சரி. ஹலோ, யாரு?
ஹலோ அத்தை, நான் முத்துமாரி பேசுறேன். அத்தை கேக்குதா?
ஆ ஐயா முத்துமாரி நீயா? சொல்லியா, கேக்குது. என்னாச்சு இந்த நேரத்துல போன் பண்ணிருக்கா? முத்துமாரியா, உனக்கு ஏன் போன் பண்ணிருக்கான்? ஹலோ.
அத்தை பிரியாக்கு வயிறு வலின்னு சொல்லிட்டா. அம்மாக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருந்தா அம்மா போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அங்கேயே இருக்காங்க.
ஆமா, இங்கதான் இருக்காங்க. வயிறா வலிக்குது பிள்ளைக்கு. சரி சரி, எந்த ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறீங்க?
இங்க ரகு ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிட்டு போறோம். கார் இல்லன்றதுனால ரகு வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு. அம்மா இருந்தாங்கன்னா அப்படியே வர சொல்லிருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு. கொஞ்சம் இங்க யாருமே இல்ல. இது லேபர் பெயினா என்னன்னு தெரியல. அங்க போய் செக் பண்ணிட்டு தான் சொல்லணும்னு சொல்லிட்டாங்க. யாராச்சும் ஒருத்தர் ஒத்தாசைக்கு இருந்தா நல்லா இருக்கும்ல, அதனாலதான் ஃபோன் பண்ணேன். அம்மா அங்க என்ன பண்றாங்க? போனை கொடுங்களேன்.
ஆ சரியா, முத்துமாரி பேசணுமா மைனி? ஐயா, பிரியாக்கு வலியா வந்துட்டு, பிரசவ வலியா வந்துட்டு. சரி சரி சரி, நீ பயப்படாத சரியா? அம்மா இதோ கிளம்பிட்டேன், உடனே வாரேன்.
கொஞ்சமாச்சும் அறிவுன்னு இருக்கா இல்லையாமா? போன் எங்கம்மா போட்டேன்? போன் கையிலேயே வச்சுக்கோன்னு சொல்லி தானே வாங்கி கொடுத்தேன். ஏம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? எவ்வளவு நேரமா போன் பண்ணிக்கிட்டு இருக்க தெரியுமா உனக்கு?
ஏழை பூ மாதிரி படிக்கணும்னு சொல்லிட்டு வாங்கினாப்ல. அவ ஃப்ரெண்டுக்கு யாருக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு எதை எழுதணும்னு சொல்லி, அதனால அவகிட்ட கொடுத்துட்டு இங்க அத்தை வீடு வரைக்கும் வந்தேன். கூட்டத்துல பணம் எடுத்தேன்னா அதான் இவ வேணும்னு சொல்லி கேட்டிருந்தா, அதான் என்ன ஏதுன்னு பேசிட்டு போலாமேன்னு வந்தேன். இது ஒரு விஷயம்னு கத்துறான். சரி சரி, போனை வை, இதோ கிளம்பிட்டோம் ரெண்டு பேரும், நாங்க வாரோம். சிலவரசி, அந்த பணம் உனக்கு இப்ப தேவைப்படுதா? ஷாமைன் இப்படி கேக்குறீங்க? சில பிள்ளைக்கு வலி வந்துட்டு கையில சுத்தமா காசு இல்ல, எனக்கு எதுவும் தேவையில்லைன்றதுனால தான் உன்கிட்ட கொடுத்தேன். நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. இப்போதைக்கு அந்த பணம் மட்டும் தரியா? உனக்கு வேற எங்கேயாச்சும் நான் ஏற்பாடு பண்ணி தரேன். என்ன சொல்றா? ஐயோ மைனி, நானே சொல்லணும்னு நினைச்சேன். அனுதான் சொல்லிட்டு போனாலே எந்த பண்ட பத்திரமும் வேண்டாம்னு சொல்லிட்டு. அப்புறம் என்னத்துக்கு எனக்கு நீங்க குடுக்கீங்களேன்னு சொல்லிட்டு நானும் வாங்கி வச்சுக்கிட்டு இருந்தேன். கொஞ்சமா எதனா நகை எதனா வாங்குவோமேன்னு சொல்லிட்டு. மத்தபடி அர்ஜென்ட்லாம் எனக்கு இல்ல. பணத்தை எடுத்துக்கிட்டு வாங்க, கடகடன்னு கிளம்புவோம், நேரமாச்சு. ஆ சரி. அனு வந்தா அனு வருவா. மாப்பிள்ளை தம்பி தானே கூட்டிட்டு போயிருக்காரு. சாவியை நம்ம வாசலுக்கு பின்னாடி வச்சுட்டு போவோம். அவ வந்து திறந்து பாவிட்ட. ஆ சரி.
பிரியா.
ரகு, கிளம்புமா?
போன் பண்ண எடுக்க மாட்டியா? எத்தனை வாட்டி போன் பண்றது? வெளியே நின்னுட்டு அவ்வளவு நேரம் ஆன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், காதுக்குள்ள கேட்கல உனக்கு.
நீ இவருக்கு ஃபோன் பண்ண வேண்டியதானே?
அப்பாவை வச்சு பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். பிஸி பிஸின்னு வந்துகிட்டே இருக்கு. சரி ஃபர்ஸ்ட் சீக்கிரம் கிளம்புவோம். வலிய வச்சுக்கிட்டு நல்லா உட்காந்துக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும். அறிவுன்று கொஞ்சமாச்சும் இருக்கா இல்லையா? சரி, உங்களுக்கு அறிவு இல்லையா உங்களுக்கு?
ரகு வலிக்குது ரகு, இப்ப உட்காந்து பேசுற நேரம் இல்ல.
சரி சரி, பொறுமையா ஏந்தி வா.
ம்.
சீக்கிரம் வாங்க ரெண்டு பேரும். பிரியா, நீ அவர் கூட கார்ல வா, நான் உன் பின்னாடி வண்டியில வரேன்.
சரிங்க, நீங்களும் வண்டிலையும் வாங்க.
அதான் சொல்றேன்ல, நான் வண்டியில வரேன், நீ கார்ல வான்னு. பிரியா நேரம் ஆகுது பிரியா, விளையாடிக்கிட்டு இருக்காதீங்க ரெண்டு பேரும், வாங்க.
சரிங்க வாங்க.
லூசு, பின்னாடி வரேன்னு சொல்றேன்ல, கிளம்பு, நேரமாச்சு.
ம். ஹலோ அம்மா, சொல்லுமா, என்னாச்சுமா? அனு, இங்க முத்துமாரி ஃபோன் பண்ணியிருந்தான். பிரியாவுக்கு வலி வந்துட்டு போல, பிரசவ வலி, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருக்காங்களாம். அதனால நானும் அத்தும் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கோம். சரியா? சாவி வீட்டுக்கு பின்னாடி அந்த மேட்டு கிடக்குல, அது கீழோடி வச்சிருக்கேன். சாவியை எடுத்து ரூம்ல கடந்துக்கோ வீட்டுக்குள்ள. சரியாமா? பத்திரமா இருந்துக்கோ. அம்மா இன்னைக்கு வர முடிஞ்சா வந்துருவேன் நைட்டு, இல்லைன்னா நாளைக்கு தான் வருவேன். சரியா அனு? ஆ சரிம்மா. ஆமா, நீங்க எங்க இருக்கீங்க? அது நாங்க வீட்டுல தாம்மா இருக்கோம். எப்படி இருக்குன்னு வீடை தானே பார்க்க போனீங்க, இன்னுமா அங்க இருந்து கிளம்பலாம்? நேரமாச்சுல, சீக்கிரமா கிளம்பி வீட்டுக்கு வா. சரியா?
ஆ சரிம்மா.
ஆ சரிம்மா அனு, வச்சிடுறேன்.
ஐயோ நல்ல வேலை, அம்மா என்ன கேட்பாங்கன்னு பயந்துட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க, அதுக்குள்ள ரகு எப்படியாச்சும் வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விட்டுட்டாருன்னா யாருக்கும் எதுவும் தெரியாது. இங்க வந்தது தெரிஞ்சா சத்தியமா கோவப்படுவாங்க, அதுவும் ரொம்ப கோவப்படுவாங்க. என்கிட்ட சொல்லாம எதுக்கு அங்க போனேன்னு சொல்லி. இந்த ரகுவாலதான் எல்லா பிரச்சனையும். போயிட்டு பாட்டியை பார்த்துட்டு உடனே வந்துருவோம்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி ஏமாத்தி இங்க விட்டுட்டு போயிட்டாரு. வறுப்பு இன்னைக்கு இருக்கு அவருக்கு.
அனு என்னம்மா யோசிச்சுக்கிட்டு இருக்க? யார் போன்ல?
அது வந்து பாட்டி அம்மா தான் ஃபோன் பண்ணாங்க. பிரியாவுக்கு வலி வந்துச்சுல, அதான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்களாம். வீட்டுக்கு பின்னாடி சாவி இருக்கு, எடுத்து ஓப்பன் பண்ணி வீட்டுல இருந்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நாளைக்கு தான் வருவேன் அப்படின்னு சொன்னாங்க. அங்கேயே ஸ்டே பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு.
ஓ அப்படியா, சரி சரி. சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்னு சொன்னா வேண்டான்னு சொல்றா. சாப்பிட்டுட்டு பொறுமையா இருந்துட்டு கிளம்பலாம்ல. இங்க பாரு, உங்க அம்மா கூட ஆஸ்பத்திரிக்கு தான் போயிருக்காங்க. நீ தான் பயந்துகிட்டே கிடக்கா. நீ என்ன காதல் பண்ணிட்டு யாருக்கும் தெரியாமையே எங்க வீட்டுக்கு வந்திருக்கா? கல்யாணம் முடிஞ்சுட்டு தான் வந்திருக்கா, அப்புறம் என்ன?
அது வந்து பாட்டி என்னன்னா சொல்லிட்டு வந்திருந்தா பிரச்சனை இல்ல, வீடு பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு இங்க வந்துட்டேன் அப்படின்னு நினைச்சுப்பாங்கல்ல. அதான் ஏற்கனவே சண்டையில அம்மா நான் சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிற அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. இங்க வந்து போக கூடாதுன்னு சொன்னாங்க பாட்டி. அதான்
மாமியார் வீட்டுக்கு தானே வந்திருக்கா, வேற எங்க போலிய?
அது வந்து பாட்டி.
சரி சரி புரியுது. ரகு வந்து கூட்டிட்டு போய் விட்டுருவான், கவலைப்படாத.
ம் சரி பாட்டி. அனு எப்ப வந்த நீ? உன் கூட சண்டை ரோஷன், நானு உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன் போ. யான் அப்படி சொல்ற? நான் உனக்கு முத்து தரவா? இந்த முத்தம் கொடுத்து ஏமாத்துற வேலை எல்லாம் என்கிட்ட வேண்டாம். ஆமா உன் மாமா கிட்டே வச்சுக்கோ அதெல்லாம். ஏதாச்சும் மிரட்டினா முத்தம் கொடுத்துட்டு ஏமாத்துற வேலையை இன்னும் மறக்கலையா நீ? என்னாச்சு என் கோமாக்கா? நான் வந்து எவ்வளவு நேரம் ஆகுது, நீ எங்க போயிருந்த? ஏன் என்ன பார்க்க வரவே இல்லை நீ? இப்பெல்லாம் வீட்லயே இருக்கிறது இல்லையாமே, ஒரே வெளியே தான் சுத்துறியா பாட்டி சொன்னாங்க. ஆமா, நீ இல்ல, மாமா இல்ல, அம்மா இல்ல, ஆச்சி இல்ல, தாத்தா இல்ல, சொக்குப்பட்டி மட்டும் தான் இருக்காங்க. சொக்குப்பட்டி ரொம்ப ரொம்ப மோசம் தெரியுமா உனக்கு?
ஏலே
சும்மா சொன்னேன்.
சும்மா சொல்லுவல்ல சொல்லுவ. என்ன பார்த்தா இழிச்ச வை மாதிரி தெரியுதோ? உன் அம்மாக்காரி என்னன்னா அந்த ஆள ஓடிடுவா, உன் பாட்டிக்காரி என்னன்னா இந்த ஆள ஓடிடுவா. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு அங்கடா அக்கடான்னு ஓடிடுவாங்க. உனக்கு தலைவாரி சோறு ஊட்டி உன்னை தூங்க வச்சு குளிப்பாட்டி எல்லாத்தையும் பண்றது நானு. உனக்கு சொக்கு பாட்டி மோசம். என்ன?
பச்சிக்கு வந்துடு.
பசிக்கு வந்துச்சுன்னா அப்படியே போ. எங்கண்ணா பசிக்கு வருதாமே பசிக்க? பசி வந்தா இப்ப ஏன் என்கிட்ட வந்து கேட்க நீ? சொக்கு பாட்டி தான் மோசமாச்சே.
சொக்குப்பட்டி
இந்த முத்தம் கொடுத்து ஏமாத்துற வேலை என்கிட்ட வேண்டாம். ஆமா, உன் அத்தை கிட்டயும் உன் மாமன் கிட்டயும் வச்சுக்கோ இந்த முத்தம் கொடுத்து ஏமாத்துறது. நான்லாம் முத்தம் கொடுத்தா ஏமாற மாட்டேன்ல. ஏலே எப்படி ஏமாத்துறான் வரானு?
அனு நீ எங்க போன? ஏன் நீ வீட்டுல இல்லவே இல்ல? நீ எங்கேயும் போக மாட்டேன்னு சொன்னல என்கிட்ட. ஏன் வீட்டுக்கு நீ வரவே மாட்டேங்க? நீ ஏன் வீட்டுல இல்ல இல்ல? நீ எங்க போன? நீ மாமா கேட்டா அனு ஊருக்கு போயிட்டா சொல்றாங்க. அப்ப நீ எங்க ஊருக்கு போன? என்னையும் கூட்டு போலாம்ல நீ?
ஆமா, உன்னையும் கூட்டிட்டு போயிட்டு உன் மடிக்குள்ளேயே வச்சுக்கோ.
சொல்லணும். ரோஷன் நீ பேச்ச மாத்தாத. வந்து அத்தை இவ்வளவு நேரம் ஆகுது, நீ எங்க போன? மரியாதையா சொல்லு. அப்ப அத்தை கிட்ட பேசுறதுக்கு உனக்கு பிடிக்கலையா?
அப்படியே இல்ல, நானு வியான் அண்ணா இருக்காங்கல்ல, அதான் வியான் அண்ணன் கிட்ட போய் விளையாடிட்டு வந்தேன். வியான் அண்ணா பெரிய பெரிய நோட்டு, பெரிய பெரிய பென்சில், அப்புறம் சாக்கீஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. வியான் அண்ணா நிறைய காசு தருவாங்க தெரியுமா? நானும் வியான் அண்ணனும் போய் காசு வச்சு சாக்லேட் வாங்குவோம். ரோஷன், சின்ன மாதிரி எல்லாம் சேர்ந்து பண்ணக்கூடாது சரியா? விளையாட்டோட நிறுத்திக்கணும். போயிட்டு சாக்லேட் வாங்குறேன் அப்படின்லாம் கடைக்கெல்லாம் போக கூடாது. தனியா எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லியிருக்காருல மாமா உங்ககிட்ட. நாங்க தனியா போக மாட்டோம். வியான் அண்ணனோட அக்கா இருக்காங்க, அபி அக்கா. அபி அக்கா கூட நாங்க போவோம். அபி அக்கா வந்தாலும் அவ்வளவு சின்ன பொண்ணா தானே இருப்பா?
இல்ல மானு, அந்த பிள்ளை காலேஜ் படிக்குது, அந்த பையன் 10வது படிக்கான். அந்த பையன் கூட சேர்ந்து இவன் விளையாடிக்கிட்டு கிடக்காமா.
அவ்வளவு பெரிய ஃப்ரெண்டா பிடிச்சு வச்சிருக்கனே. ஆமா, வியான் அண்ணனுக்கு தாத்தா வாங்கி கொடுத்த ஓட்டு பென்சில் ரொம்ப ரொம்ப பிடிச்சிதான். நான் என் நோட்டு கொடுத்துட்டேன்னா அவங்க அவங்க நோட்டு பென்சில் சாக்கீஸ் இப்படி கலர் கலரா இருந்துச்சு. எல்லாமே எனக்கு ஃப்ரீயாவே தந்துட்டாங்க. அனு, உனக்கு தெரியுமா? நான் ரூம்ல வச்சிருக்கேன், உனக்கு எடுத்து வந்து காட்டட்டா? ஃப்ரீயாவே கொடுத்தாங்களா?
ஐயோ அனு, உனக்கு அவன் சொல்றது புரியலையா? இவன் புதுசா வாங்கிட்டு போயிட்டு எல்லா பொருளையும் அவன்கிட்ட கொடுத்துட்டு அவன் யூஸ் பண்ணி பழசா இருக்கும்ல அதை தூக்கி இவன்கிட்ட கொடுத்து ஏமாத்தி அனுப்பியிருக்கான். அது தெரியாம இந்த குட்டை பாண்டிய வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு பெருசு பெருசா நோட்டு பென்சில் கொடுத்துட்டாங்க அப்படின்னு விளையாடிக்கிட்டு கிடக்கான். சரி விளையாடுறதுதானே கிடக்கான், எழுதிய படிக்க போறான்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படி கண்டுக்கவே இல்லை, விட்டுட்டோம்.
அச்சோ, உன்கிட்ட இருந்து புதுசை வாங்கிட்டு உங்க பழசு கொடுத்துட்டாங்களா? இல்ல, அவங்க பெரிய பெரிய பென்சில், பெரிய பெரிய நோட்டு, கலர் கலர் சாக்கீஸ் கொடுத்தாங்க.
நீ என்ன கேள்வி கேட்டாலும் இது தான் சொல்லுவான், அதனால கேட்கறது வேஸ்ட், விட்டு.
அனு, நீ இப்ப போயிருவியா? ஆமா. ஏன் அனு, நீ இங்கே இரு அனு, நம்ம ரெண்டு பேரும் தூங்குவோம். இப்படி சாப்பிட்டுட்டு சாக்கி வச்சிருக்கேன், உனக்கு நான் சாக்கி எல்லாம் தாரேன். ரெண்டு பேரும் இங்கே இருப்போம் அனு. எங்க வீட்டுல ரொம்ப ரொம்ப போர் அடிக்கு அனு, யாருமே கூட விளையாட வர மாட்டேங்காங்க. பாட்டி ஒரே இடத்துல உட்காந்துக்காங்க, கண்ணு முச்சு கூட்டா கால் வலிக்கு சொல்றாங்க, அவங்க வர மாட்டாங்க அனு. நீயும் நானும் விளையாடுவோம், என் கூடயே இரு அனு, எங்க போவாத. அது வந்து ரோஷன். அப்ப நீ போயிருவியா? ஆமா. பாட்டி, அனு போக வேண்டான்னு சொல்லுங்க.
அனுமா, அவன் தான் ஆசைப்படுறான்ல, ஒரே ஒரு நாள் இருந்துட்டு போயேன். எப்படியும் உங்க அம்மா நாளைக்கு தான் வருவாங்கன்னு இப்பதான் சொன்னான். அப்புறம் என்ன, ஒரு நாள் தங்கிட்டு ரோசன் கூட இருந்துட்டு போறதா எதுவும் சொல்ல மாட்டாங்க. வேற எங்கேயுமா போய் தங்குறா? சொல்லு, உன் புகுந்த வீட்டுல தானே இருக்கா? மாமியார் காரி இருந்தா பயப்படலாம், அவ எதனா சொல்லுவான்ட்டு. அதான் அவ கூட இல்லையே, அப்புறம் என்ன?
சில்ல பாட்டி, அது வந்து நான் இங்க வந்ததுக்கே அம்மா கோவப்படுவாங்க. இங்க தங்கணும்னு தெரிஞ்சா இன்னும் கோவப்படுவாங்க பாட்டி. வேண்டாம், நான் வீட்டுக்கே போயிடுறேன்.
ரகு, ஏன் ரகு கோவமா இருக்க?
எல்லாம் உன் புருஷனாலதான்.
அவர் என்ன பண்ணாரு?
சண்டி, அவனுக்கு கொஞ்சமாச்சும் அறிவுன்னு இருக்கா இல்லையா? அனு பிரச்சனையில அவ்வளவு வாய் பேசினா பொண்டாட்டி எப்படி பாத்துக்கணும்னு தெரியுமா தெரியாதான்னு சொல்லிட்டு காலையில இருந்து சாப்பிடலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. பிரெக்னண்டா இருக்கிறவ காலையில இருந்து சாப்பிடாம பட்னி போட்டு வச்சுக்கிட்டு இருப்பானா?
பைத்தியக்காரன். வர கோவத்துக்கு அவ்வளவு கோவமா வருது உன் புருஷன் மேல. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க சாப்பிடாம? வயித்துல குழந்தை தானே இருக்கு, சில கல்ல ஏதாச்சும் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கியா? எரும மாடு, வாயில நல்ல நல்ல வார்த்தையா வருது பத்துக்கோ. வேண்டான்னு பாக்குறேன், விளையாடிக்கிட்டு இருக்கியா இல்ல? நீ தெரியாம கேக்குறேன், விளையாடிக்கிட்டு இருக்கியான்னு கேக்குறேன்.
ரகு, என்னால எந்திக்க முடியல ரகு. இந்த மாதிரி நேரத்துல என்னால பசிக்கெல்லாம் எனக்கு தோணவே இல்லை. எனக்கு படுத்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுச்சு. அதுவும் இல்லாம அவர் மீட்டிங்ல இருந்தாரு, அதனாலதான் என்னை பாத்துக்கல. சிலனா முத்து மாதிரி எப்பவுமே என்னை கண்டுக்காமலாம் இருக்க மாட்டாரு. நீ அவர் மேல கோவப்படாத ரகு. ஏன் ரகு?
சாப்பிடாம இருந்து அப்படி லோ பிபி ஆகி அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துரு. என்ன காம்ப்ளிகேஷன் ஆகட்டும் இன்னும் கூட கொஞ்சம். ஏற்கனவே மேடத்துக்கு நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்கு, சுகர் லெவல் ஹைல இருக்கு, சுகர் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஏதாச்சும் ஃபாலோ பண்றியா இல்லையா? காலையை இப்படி வீங்கி போயிருக்கு உனக்கு, சுகர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கதானே?
இல்ல, 1 மந்த் ஆச்சு சாப்பிடுறதுல நிறுத்தி. நேத்து தான் நீ வாங்கிட்டு வந்து கொடுத்த, அதுல இருந்து ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் சாப்பிட்டேன்.
ஷாம்புத்தியே செருப்பால் அடிக்கணும். கேட்ட உடனே வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் பாரு. ஒரு பீஸ் மட்டுமா நீ தின்னு இருப்ப.
ஏன் ரகு கோவப்படுற? சரி, அனு எங்க? காலையில ஃபோன் பண்ணும்போது வீடு பக்க போறேன்னு சொன்ன, அனு எங்க?
அனுவை வீட்லயே விட்டுட்டு வந்திருக்கேன். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் அவ வீட்டுக்கு கூட்டிட்டு போனோம்.
உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன்?
ஆமா.
அம்மா இல்லையா?
இல்ல, அம்மா மாமா வீட்டுக்கு போயிருக்காங்க. சோ அதனால யாருமே இல்லைன்றதுனால பாட்டி கூட்டிட்டு வர சொன்னாங்கன்னே கூட்டிட்டு வந்தேன். வேற எதுவும் இல்ல.
சரி, இப்ப ஏன்டா கோவத்துல வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்க? எங்கேயாச்சும் எடுத்துட்டு போய் முட்டிடாத.
கொஞ்சம் மச்சான் அறிவுன்னு இருக்கா இல்லையாடி அவனுக்கு?
இப்ப அவரை திட்டுறதுல ரொம்ப முக்கியமா உனக்கு? இங்க நான் என்ன பெயின்ல இருக்கேன், கொஞ்சம் ஆதரவா எதனா சொல்றியாடா? பைத்தியக்காரன் பைத்தியக்காரன், ஒரு டாக்டர் மாதிரி பிஹேவ் பண்றியா? வவ்வு வவ்வு நாய் மாதிரி குலைச்சிக்கிட்டே இருக்கேன். அவர் பின்னாடி தானே வந்துகிட்டு இருக்காரு.
பின்னாடி வந்துகிட்டு இருக்கான், பின்னாடி. ஃபால் நல்ல நல்ல வார்த்தை தான் வருது எனக்குலாம். அமைதியா இருந்துரு சொல்லிட்டேன். சே சார் என் கூட எல்லாம் வண்டியில வரமாட்டாராமா?
ச்சே, நீ மட்டும் நேத்து என்ன ஸ்வீட் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு வீட்டுக்குள்ள வந்தியா? அப்படியே போயிட்டல, சொல்லுடா.
இன்னைக்கு வந்தனா இல்லையா வீட்டுக்குள்ள உன்னை கூப்பிட?
நீ கூட தான் சொன்ன வெளியே நின்று ஃபோன் பண்ண நீ எடுக்கல, அதான் உள்ள வந்தேன்னு சொல்லி. அப்ப உள்ள வரணும்னு உனக்கு முன்னாடியே தோணல? ஃபோன் பண்ண தெரிஞ்ச உனக்கு உள்ள வந்து என்ன கூட்டிட்டு போகணும்னு தோணல, அப்படிதானே? உனக்கு உன் கஷ்டம் உன்னுடைய ரோஷம்லாம் முக்கியமா இருக்கும்போது அவர் மட்டும் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து இறங்கி வருவாரு, நீ எப்படி இறங்கி பாக்குற?
ரொம்ப சப்போர்ட் பண்ணாத உன் புருஷனுக்கு.
சிங்க பாரு ரகு, அவர்கிட்ட வெஹிக்கிள் இல்லதான். சோ அதனால அவரே ஃபீல் பண்ணி இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஒரு சின்னதா கார் கூட வாங்கி ஒன்னு சந்தோஷமா பாத்துக்க முடியலையேன்னு. அவர் எவ்வளவு கஷ்டப்படுறாரு எனக்கு மட்டும் தான் தெரியும். சின்ன மாதிரிலாம் அவரை ஹர்ட் பண்ற மாதிரி பேசிடாத தயவு செஞ்சு அவர் முன்னாடி. என்கிட்ட பேசியா இதோட இருந்துகிட்டோம்.
சே, ஒரு வண்டி கூட வாங்கி வச்சுக்க முடியாதா? இந்த மாதிரி நேரத்துல தேவைப்படும்னு சொல்லி அத்தையும் மாமாவும் நகை போட தானே செஞ்சாங்க. அதை வச்சிருந்தா கூட ஒரு வண்டி வாங்கி இருக்கலாமே.
ரகு, நீ இப்ப வீடு மாதிரி இருக்கல ரகு, வீடு ஓனா பை பண்ணிட்டியா?
நான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பதில் கேட்டுட்டு இருக்க?
கேட்டதுக்கு பதில் சொல்லு. வீடு வாங்கினல, ஓனா பை பண்ணியா இல்ல வாடகைக்கு போயிருக்கியா? அப்புறம் தான்.
இப்போதைக்கு ரெண்டுக்கு தான் போயிருக்கேன்.
சே சார், ரெண்டுக்கு போயிருக்கீங்க. உங்ககிட்ட காசு இருக்கு, உங்க அப்பா கிட்ட காசு இருக்கு, நீங்க ஓனாவே பை பண்ணிருக்கலாமே வீட்டை. சே ரெண்டுக்கு போன ரகு?
கேஷ் என் பேர்ல இல்ல, செல்ல அப்பா பேர்ல தான் இருக்கு. சோ அதனால அவர்கிட்ட கேட்கறதுக்கு சங்கட்டமா இருந்துச்சு, அதான் ரெண்டுக்கு போனேன்.
பெத்த தகப்பன்கிட்டயே காசு வாங்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா அவரு மட்டும் அவருடைய தன்மானத்தை இழந்துட்டு எங்க அப்பா அம்மா போட்ட நகையில என்ன பாத்துக்கணும்னு நினைக்கிறியா?
அதுவும் இதுவும் ஒன்னாடி.
ஒண்ணுதான் ரகு, அதுவும் இதுவும் ஒண்ணுதான். ஷே, அனுக்கு கூட தான் 3-4 வீடு இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க அம்மா வாடகைக்கு விடுறாங்கன்னு சொல்லி அங்க போய் இருந்தா உங்களுக்கு ரெண்ட் கூட இருக்காதே. அங்க போய் இருக்கலாம் இல்லையா? சே இருக்க மாட்டேங்கிற, உனக்கு தன்மானம் இடிக்குதுல்ல, அதையும் விடு. அனு ஒரே ஒரு பொண்ணு, அவங்க அம்மா கூட நீ போய் இருக்கலாமே. அப்பெல்லாம் உனக்கு தன்மானம் இடிக்குதே. ஷேன் புருஷன் மட்டும் ஷேன் வீட்டுல போட்ட நகை எல்லாத்தையுமே வச்சு என்ன நல்லபடியா பாத்துக்கணும்னு நினைக்கிறியா? அவரால என்ன முடியுமோ அதை வச்சு என்ன நல்லா பாத்துக்கணும்னு நினைக்கிறாரு, அவ்வளவுதான். சும்மா சும்மா ஒரு குறை சொல்லாத ரகு, ப்ளீஸ். உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை இருக்குதான், எனக்கு புரியுது. அதுக்காண்டி நீ இந்த அளவுக்கு அவரை குறை சொல்லாத ரகு.
ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத பைத்தியமே. ஏன் மாமனார் வீட்டுல இருந்து போட்ட நகையெல்லாம் அவனுக்கு தானே?
அப்போ மாமியார் வீட்டுல இருந்து போடுற நகை எல்லாமே உனக்கு தானே? அனோட நகையை வச்சு நீ ஓனா பை பண்ண வேண்டியதானே ஒரு வீட்டை? சேண்டா வாங்கல?
உன்கிட்ட பேசி என்னால ஜெயிக்க முடியுமா? தெரியாம கேட்டுட்டமா, விடு.
ஆமா, உனக்கு வந்தா ரத்தம், அவருக்கு வந்த தக்காளி சட்னியா?
இவ்வளவு இதுலயும் உனக்கு வாய் மட்டும் குறையுதாடி. வா, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு 4 ஊசி சேர்த்து போடுறேன்.
ரகு,
4 ஊசி இல்ல 10 ஊசி வாயில போடுறேன். இப்படியே வாயை மூடிக்கிட்டு வரணும். கேக்குற கேள்விக்கு ஊ ஆ இது ரெண்டு தவிர வேற ஏதாச்சும் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, வாயை ரெண்டுத்தையும் தச்சு விட்டுருவோம் பாத்துக்கோ. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய்.
அட பாவி, உன்னை நம்பி என் புருஷன் தனியா வர வண்டியில அனுப்பியிருக்காரு. சரி, என்னென்னலாம் சொல்லி பயமுறுத்தி கூட்டிட்டு போற?
சும்மா அப்படி நீ பயந்துட்டு தான் மறு வேலை பார்ப்ப. எவ்வளவு சப்போர்ட் பண்ற உன் புருஷனுக்கு நீ.
அனு மட்டும் என்ன உனக்கு சப்போர்ட் பண்ணாம இருப்பாங்க? அதெல்லாம் சப்போர்ட் பண்ணதான் செய்வாங்க.
சரி விடு. பெயின் ரொம்ப அதிகமா இருக்கா?
பேக் பெயின் தான் ரகு வலிக்குது. சே ரகு, லேபர் பெயின்னா பேக்கும் வலிக்குமா?
ஆமா, ஒரு சிலவங்களுக்கு வயிறு வலிக்கணும்னு அவசியம் இல்ல, பேக் பெயினா கூட இருக்கலாம்.
அப்ப எனக்கு லேபர் பெயின் தான் வந்துட்டா?
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, பயப்படாதடி. நீயும் பயந்து என்னையும் பயமுறுத்தாத.
டேய், நான் பயப்படுறேன்னா எனக்கு இது ஃபர்ஸ்ட் டெலிவரி. நீ டாக்டர் தானடா, நீ ஏன்டா பயப்படுற? அப்ப நீ போலி டாக்டரா? போலி சர்டிபிகேட் வச்சு ஹாஸ்பிடல் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கியா? ஐயோ, உன் ஹாஸ்பிடல் நம்பியா நான் வரேன்.
அதாண்டி போட போற ஊசியில பாதி ஊசிய உன் வாயில சொருவுறேன் வா. இவ்வளவு வலி வேதனையிலயும் உனக்கு நக்கல் கொழுப்பு மட்டும் குறைய மாட்டேங்குது. பாத்து உட்காரு.
ஆமா, அனு அங்க விட்டுட்டு வந்தது உன் மாமியாருக்கு தெரியுமா?
யாருக்குமே தெரியாது. உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தான்னா அப்படியே முடிஞ்சிரும் பிரச்சனை. யார்கிட்டயும் சொல்லி தொலையாதம்மா தாயே அங்க போயிட்டு.
சரி. மாமியார் மேல அவ்வளவு பயமா?
வாய் கொஞ்ச நேரம் மூடவே மூடாதாடி. நொய்யு நொய்யுன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கேன்.
ரகு, பேசிட்டே வந்து வலி கொஞ்சம் டைவர்ட் ஆகும்ல ரகு. அமைதியா இருந்தா அந்த பெயின் ரொம்ப இன்டியூஸ் ஆகுற மாதிரி இருக்கு, அதான் பேசிட்டே இருக்கேன்.
சரி சரி, ஃபீல் பண்ணாத. ஒரு 10 நிமிஷம் தான், பயப்படாத சரியா? லேபர் பெயினால இருக்காது, நார்மலான ஃபால்ஸ் பெயினா கூட இருக்கலாம். பயப்படாத சரியா? நீ பயப்படாம தைரியமா இருக்கு.
சரி, ஸ்லோ பண்ணு, பின்னாடி முத்துமாரி வராரான்னு பாக்குறேன்.
அப்படியே காரை தூக்கிட்டு போயிட்டு அது தெரியுது ஒரு பிரிட்ஜு, அதுல இருந்து அப்படியே கீழே தள்ளி விட்டுருவேன். அமைதியா வந்துரு. ஸ்லோ பண்ணுவாங்க உனக்கு ஸ்லோ. உன் புருஷன் தான் வரேன்னு சொன்னால பின்னாடியே ஃபாலோ பண்ணி அதெல்லாம் வருவான். வா அமைதியா.
டேய், அனுக்கும் உனக்கும் ஏற்பட்ட சண்டையில அவரு கூட ஏன்டா சண்டை போடுற நீ?
உன் புருஷன் பேசின பேச்சு அப்படி. ஏதோ அவன் மட்டும்தான் இந்த உலகத்துல அவன் பொண்டாட்டிய நல்லபடியா பாத்துக்கிற மாதிரியும், நாளை என் பொண்டாட்டி அப்படியே ரோட்ல விட்டுற மாதிரியும் பேசினான். அதான்.
ஷே ரகு, எனக்கு ஒரு பிரச்சனைனா நீ முத்துமாரி கிட்ட சண்டைக்கு போவியா மாட்டியா?
அதுக்கேண்டி நான் வரணும்? நீ ஏன் மலத்தீர மட்டும் அடிச்சவர?
டேய், நான் சீரியஸா கேக்குறேன், சொல்லுடா.
அது எப்படி கேட்காம இருப்பேன்? அதெல்லாம் வருவேன்.
அதே மாதிரி தானே அனுக்கு ஒரு பிரச்சனைனாலும் முத்துமாரி கேக்குறாரு. ச்சே, உனக்கு ஒரு நியாயம் அவருக்கு ஒரு நியாயமா?
செம்மா தாயே, உன் புருஷன் மேல எந்த தப்பும் இல்லம்மா. பண்ண தப்பு எல்லாமே நான் தான். காலையில இருந்து உன்னை பட்னி போட்டு வச்சிருக்கான் பத்தியா, அது தப்பு இல்ல. காலையில இருந்து வழியில கடந்திருக்க பத்தியா, என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கூட கேட்காம அவர் பாட்டுன்னு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாருல, அது தப்பு இல்ல. எதுவுமே உன் புருஷன் பண்றது தப்பு இல்ல, நான் பண்றது மட்டும்தான் தப்பு. போதுமா? வாயை முடிக்கிட்டு வா.
சி போடா பைத்தியக்காரா. சிவர் வர வர மாதிரியே தெரியல. கொஞ்சம் வண்டி ஸ்லோ பண்ணும் ரகு, நான் அப்படியே லைட்டா எட்டி பாக்குறேன்.
அப்படியே எட்டி பாரு, தள்ளி விட்டுறேன்.
நீ செஞ்சாலும் செய்வ.
அடி ஒழுங்கா உட்காருடி.
ம்.
ரோஷன் செல்லம்ல, அழுகாதம்மா. அத்தை போயிட்டு சீக்கிரமாவே இன்னொரு நாள் கண்டிப்பா வருவேன் சரியா? அப்ப வந்து இங்க தங்குறேன். இப்போ வேண்டாண்டி தங்கம், பிரச்சனை ஆயிரும் வீட்டுல. அதனால தானே சொல்றேன். அத்தை சொன்னா நீ கேப்பல்ல, நீ அத்தை செல்லம் தானே. என் தங்க குட்டில அழுகாதடி தங்கமே. போனோம், நீ என்னை எப்பவுமே இப்படிதான் ஏமாத்திட்டு ஏமாத்திட்டு போற. அகு மாமாவோ அம்மாவோ என் கூட இருக்கவே மாட்டாங்க. ஆச்சி மட்டும் என் கூட இருக்காங்க. நீயும் என்னை விட்டு போற. எனக்கு என் கூடயே தூங்கணும். ஓசன்னா உனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவல்ல, அப்ப ஏன் என் கூட இருக்க மாட்டேங்க? என் கூட இருக்கிறதுக்கு உனக்கு பிடிக்கலையா? ஐயோ தங்கமே, ஏன்டா இப்பெல்லாம் பேசி அத்தையை கஷ்டப்படுத்துற? சத்தியமா அப்படிலாம் இல்ல. நீ எப்பவுமே என் செல்ல ரோஷன் தான். என் செல்ல ரோஷனை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உன்னை பிடிக்காம யாருக்காச்சும் இருக்குமா சொல்லு? உன்னை மட்டும் தான் இந்த ஸ்டோரியில எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும் என் தங்கமே. உன் மாமாவை விட எனக்கு உன்னைதான் ரொம்ப பிடிக்கும். அழுகாதடி தங்கம், வீட்டுல பிரச்சனை ஆயிரும். நானே அங்க ஒரு ஆச்சி இருக்காங்களே, அந்த ஆச்சி கிட்ட சொல்லாமே வந்துட்டேன். சொல்லாம வர்றது தப்பு தானே? நான் போயிட்டு சொல்லிட்டு நாளைக்கு வந்துடுறேன். ஓகே? ஓகே. இல்ல நீ ஏமாத்துற என்ன? அன்னைக்கும் அப்படிதான் சொன்னேன், நம்ம ரெண்டு பேரும் இங்கே இருப்போம்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் தூங்குனேன், அப்ப பார்த்தா இங்க வந்துட்டேன். நீ என் கூட தான் தூங்கணும்.
அனு, உன் அம்மா கிட்ட வேணா நான் ஃபோன் பண்ணி பேசுறேம்மா. நீ எதுக்கு இப்ப நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கா? உன் அம்மா என்ன என்ன சொல்லிட போறாங்க? தாட்சாயணி இருந்தா பயப்படலாம், ஏதாச்சும் சொல்லிடுவான்னு சொல்லிட்டு. அவளும் தான் இல்லல்ல, அப்புறம் என்ன? நீ கவலைப்படாத அனு. இங்க பாரு, சொல்றது கேளு. ஒரு நாள் தானே அவன் ஆசைப்படுறான்ல, அழுது அழுது அவனுக்கு காய்ச்சலே வந்துரும். பிள்ளைய எல்லாருமா சேர்ந்து ஏக்கப்பட வைக்காதீங்க. அவன் அம்மா கூட இருக்கணும்னு நினைக்கான். அவளும் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு ஓடிடுறான். ரகுவும் அப்படிதான், இந்த ஒரு வாரமா அவன் கூட சரியாவே இல்ல. வீடு பார்க்கணும் அப்படி இப்படின்னு போயிட்டான். நீ இன்னைக்கு வந்திருக்கா, உடனே போறேன்னு சொன்னோடனே அவனுக்கு கஷ்டமா தானே இருக்கும். இருந்துட்டு போமா, குழந்தை ஆசைப்படுறான்ல.
அது வந்து பாட்டி.
சரி சரி அழுகாத. அத்தை இருக்கேன் சரியா? அழுக கூடாது. அத்தை இன்னைக்கு இருந்துட்டு நாளைக்கு போறேன். ஆனா நீ நாளைக்கும் அடம் பிடிக்க கூடாது சரியா? என் தங்கம் இல்ல, நீ அழுகாம இருக்கணும்.
அனு, நாளைக்கு தான் நம்ம வீடு பால் காய்ப்பு சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆமா பாட்டி, நல்லா பெருசா பண்ணலாம் தான் நினைச்சோம். பட் ஆனா இந்த மாதிரி நிலைமையில பிரியாக்கும் இந்த மாதிரி ஆயிட்டு. ஸோ என்ன பிளான்னு தெரியல. நாளைக்கு நல்லபடியா நடக்குமான்னு எனக்கு தெரியல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
அதெல்லாம் எதுவும் இல்ல, எல்லாம் நல்லபடியா நடக்கும். நீ எதுவும் பதட்டப்படாம படுத்து தூங்கு. நான் ரகுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன்.
ம் சரிங்க பாட்டி. அம்மா கிட்ட
ரகுவை பேச சொல்றேன். நீ ஃபோன் பண்ணி பேசினா உன்னை திட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் போனா எதுக்கு போனேன்னு தேவையில்லாம கேள்வி கேட்பாங்க. ரகு ஃபோன் பண்ணி சொன்னா எதுவும் சொல்லிக்க மாட்டாங்க. சரியா? நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனாலதான் கூட்டிட்டு வர சொன்னா அப்படி இப்படின்னு எதையாச்சும் சொல்லி நான் பேசிக்கிறேன். இல்லைன்னா நீ எதுவும் கவலைப்படாத. ரோசன், அத்தை போக மாட்டா, அழுவாத.
இல்ல அத்தை போயிருவா. ரோஷன், அத்தை உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தூங்குவோம். அப்புறமா கண்ணாமூச்சி, கப்பு கடையிற விளையாட்டு, அதுக்கப்புறமா தவளை வருது தவளை வருது விளையாட்டு, இது எல்லாமே விளையாடுவோம் ரெண்டு பேரும் சேர்ந்து சரியா? என் தங்கக்குட்டி அழுகாதங்கடி தங்கமே. வாங்க நம்ம போய் தூங்குவோம்.
அனு, இன்னும் அவன் சாப்பிடலாமா?
ம்.